பத்து தோல்வியை நம்ம அடைஞ்சிருக்கோம். எந்த காலத்துலங்க நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம்? சரித்திரத்தில் ரெக்கார்ட் பண்ணாங்க அம்மா. ரெண்டாவது முறை தலைவர் மாதிரி தொடர்ந்து மூணு வாட்டி ஜெயிச்சார் தலைவர். அதே மாதிரி அம்மா தொடர்ந்து ரெண்டு வாட்டி ஜெயிச்சாங்க. எண்ணற்ற சாதனைங்க மக்களுக்காக செஞ்சாங்க. ஒரு ஒரு வீட்டில் இருபது ரூபா இருந்தால் ஒரு குடும்பம் தள்ளிட்டு போடுங்க அம்மா உணவகத்தை. இன்னைக்கு அதை இழுத்து மூடிட்டானுங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நான்கு ஆண்டு சாதனையில் ஊழல் பெருத்து மக்கள் வரி பண வரியை ஏற்றி சுமத்தி மக்கள் திண்டாடுறாங்க. மீண்டும் அம்மா ஆட்சி தலைவர் ஆட்சி மலரணும். இதுதான் எங்களோட ஒட்டுமொத்த தொண்டர்களோட உணர்வு. அதுதான் எங்களுது. எங்கள் வாரிசு கூடங்க இனிமே வந்தால் எல்லாமே aiadmk தாங்க. அம்மாவோட ஆட்சி தலைவர் ஆட்சி மீண்டும் மலரணும்னு சொல்லிட்டு எல்லா தொண்டர்களும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்னா.
புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களால் துவக்கி துவக்கப்பட்டு நடந்த கட்சி இந்த கட்சி. இந்த கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறது. கடைக்கோடி தொண்டனான என்னை போல உள்ள பல பேர் மிக மன வருத்தத்தோடு இருக்கிறாங்க இந்த கட்சியை பார்த்து. ஏன் இப்படி இந்த இந்த நிலைமை, இந்த நிலைமை யாரோட, யார் இந்த நிலைமைக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே இந்த உலகமே அறிஞ்ச ஒன்று தான். எல்லாரையும் வேண்டாம் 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 வேண்டாம்னு எல்லாம் ஒதுக்கிட்டு இருக்காரு. ஒன்றுபட்டால் மட்டுமே உண்டு வாழ்வு. அனைவரும் ஒன்று தரணும். ஒன்றுபட்டால் மட்டும்தான் இந்த இயக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாரோட தெய்வம் இல்லாமல், எந்த ஒரு கூட்டணி இல்லாமல், அம்மா சொன்னது போல எல்லாம் நான் ஒன்றுபட்டா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் புரட்சி தலைவர் ஆட்சியும் அம்மாவோட கனவும் நிச்சயமாக நிறைவேறும்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்டு கடந்த முப்பது ஆண்டுகளாக அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் ஆட்சி தமிழக மக்களுக்காக அர்ப்பணித்து மீண்டும் தமிழக மக்களுக்காக அனைத்து இந்திய அண்ணா திமுக ஆட்சி அமர இப்போது நாம் ஒன்றுபட வேண்டும். காரணம், இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திமுக பிளவுபட்டு இருக்கிறது. அந்த பிளவுபட்ட காரணத்தினால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டாதால் மீண்டும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுகவை வீழ்த்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அமையும்.
puratchithaai chinnamma, ஐயா ஓபிஎஸ், அதைத் தொடர்ந்து அண்ணன் sengottaiyan அவர்களும் கழகம் ஒன்று ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு வெற்றி என்பதை வலியுறுத்தி தற்சமயம் வந்து பேட்டியளித்ததின் பேரிலே தேவகோட்டை முழுவதும் சுவரொட்டி ஒட்டப்பட்டுள்ளது. இதை அறிந்து அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கு வெற்றி என்ற நிலை தற்போது தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் இருக்கிறது. இதை உணர்ந்து அனைவரும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் வீழ்த்த முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Chinnamma என்ன சொல்றாங்க? ஒரு தாய்க்கு தாயாக இருந்தா என்ன சொல்றாங்க? அனைவரும் ஒன்றை இணைத்து கொண்டு போகணும், தாய் உள்ளத்தோடு வாங்க, எல்லாம் ஒன்னா போகலாம் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்களே ஒழியோ அவங்க பொதுச் செயலாளர் இருக்கிறாரு, முதலமைச்சராக வர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. யாரையும் நீக்க மாட்டாங்க, யாரையும் தொந்தரவு பண்றதில்ல. ஏன் நீங்க ஒரு கற்பனை உருவாக்குறீங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக லட்சம் லட்சம் தொண்டர் இருக்காங்க. நீங்க ரெண்டரை கோடி தொண்டருங்கிறீங்க. ரெண்டரை கோடி தொண்டர் இருந்தா நீங்க நம்ம ஜெயிச்சு ஆட்சியில் உட்காந்துருப்போம் இல்லையா? அது எங்க இருக்காங்க? மீண்டும் இந்த தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கணும். அது சின்னம்மாவுடைய தலைமையில் எல்லாரும் ஒண்ணு சேரணும். சின்னம்மாள் வந்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும். இன்னைக்கு chinnamma இருந்தால் மட்டும்தான் இந்த கட்டுப்போக கொண்டு போக முடியும். மீண்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியில உட்காரணும், மக்களுக்கு மக்களாட்சி அமையணும். அது சின்னம்மாவுடைய தலைமையில போங்க. கண்டிப்பா நாங்களும் உங்க பின்னாடி நிக்கிறோம், அதுல எந்த மாற்றம் இல்லை. எல்லாரும் ஒண்ணு சேர்வோம், வெற்றி பெறுவோம். நாளே நமதே, வெற்றி நமதே.
பிரிந்தவர்கள் அனைவரும் வந்து ஒன்றிணைந்து வந்து செயல்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வலுவாகும். அப்படி வலுவாகும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து சந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து உதவியாக இருக்குன்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி வந்து நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்தாப்புல. அந்த ப்ரெஸ் மீட் ஆனது வந்து உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒன்று. அதே சமயத்தில் மதிப்பிற்குரிய தியாகத் தலைவி chinnamma அவர்கள் வந்து அவங்களும் வந்து என்னுடைய அதிமுகவுடைய ரத்தத்தில் வந்து உண்மையான ரத்தம் ஓடக்கூடியவர்கள் அனைவருமே வந்து நபராக வந்து sengottaiyan இருக்கிறாருன்றதை வந்து அழகாக வந்து வர்ணித்து பாராட்டி இருக்கிறாங்க. இதை வந்து செயல்படுத்தக்கூடியது வந்து தலைவர்கள் அனைவரும் வந்து ஒன்றிணைஞ்சு யார் யாரெல்லாம் வந்து அதிருப்தியாக இருக்கிறாங்கன்றதை பார்த்து அவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு இந்த இயக்கத்தை வந்து வலு சேர்க்கும் வகையில வந்து ஆர்கனைஸ் பண்ணணும். அப்படி பண்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க வந்து வலுவான வந்து ஒரு அனைத்து இந்திய அண்ணா திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாயிடும். அப்படி உருவாகும் பட்சத்துல வந்து கூட்டணி கட்சிகள் தானா வந்து நம்ம கிட்ட வருவாங்க. அப்படி வரும் பட்சத்துல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நாம சந்திக்கும் பொழுது வந்து மாபெரும் வெற்றிக்கனி வந்து பரித்துறை வந்து உதவியா இருக்கும். இதற்கு மெயின் வந்து பாத்தீங்கன்னாக்க அம்மாவின் நிழலாக இருந்த chinnamma அவர்களும் இந்த திட்டத்தை வந்து கையில் எடுத்து வெற்றி காணுமாறு அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து நான் இந்த கருத்தை வலியுறுத்துறேங்க.
ஒற்றுமை வேண்டாங்க. ஒற்றுமை இருந்தா தான் அதிமுக ஜெயிக்க முடியும். ஒற்றுமை இல்லைனாக்கா அந்த காலத்துல சொல்றாங்க, உன் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, இல்லைன்னா தாழ்வு. எல்லாமே ஒன்னா சேரணுங்க. இன்னைக்கு sengottaiyan என்ன சொல்லிக்கிறார், ஒன்னா சேரணும், கட்சி நல்லா இருக்கணும், ஆட்சிக்கு வரணும்ட்டு. அதிமுக ஜெயிக்கணும்னா எல்லா கட்சிக்காரன் ஒன்னா சேரணுங்க.
இந்த கழகம் இணைந்தால்தான் மறுபடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கும் என்று தெளிவாக இன்றைக்கு முடிவு எடுத்து ஒரு போராடி கொண்டு இருக்கிறார். எங்க போன்ற தொண்டர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று இணைய வேண்டும். மீண்டும் புரட்சித்தலைவர் அம்மா அவருடைய ஆட்சி தமிழகத்தில் மலர வேண்டும்.
கழகம் ஒன்றிணைய வேண்டும். அம்மாவின் ஆட்சி இருபத்தி ஆறிலே அமைய வேண்டும். இதை தவிர தொண்டர்களுக்கு வேறு எந்த ஒரு வேண்டுதலும் எங்களுக்கு கிடையாது. தொண்டர்களுக்கு அதிமுக ஆட்சியில் அமைய வேண்டும் என்பது ஒரே குறிக்கோளுடன் செயல்படுவோம், வெற்றி பெறுவோம்.
அம்மா விட்டு சென்ற பணிகளை chinnamma அவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பதில் எந்த எந்த ஐயமும் இல்லை. என்னை போன்ற தொண்டர்களுக்கு chinnamma மீண்டும் வர வேண்டும் வர வேண்டும் என்று கூறுகிறேன். எல்லாரும் அம்மாவுடைய அறிக்கையை பின்பற்றி தான் அவரும் சொல்லியிருக்கிறார். ஆகவே chinnamma தலைமையில் ஒன்று கூடி மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒன்றிணைந்து ஒற்றுமையோடு அவர் செயலாற்றுவோம் என்று உறுதி கூறுகிறோம்.
பிரிந்து கிடந்த அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து அம்மாவின் புரட்சித் தலைவர் புரட்சி தலைவியின் ஆட்சியை கொண்டு வரணும் என்று அவர் சொன்ன வார்த்தை அனைத்து மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் மாபெரும் தீபாவளி மகிழ்ச்சியாக காணப்பட்டது. புரட்சித்தாய் அம்மா chinnamma அவர்கள் கொண்டு வருவார்கள் கொண்டு வருவார்கள் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை.
இயக்கம் ஒன்றிணைந்தால்தான் வருகிற தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மாபெரும் வெற்றி பெற முடியும். வருகிற காலத்தில் எல்லாம் எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால்தான் நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை பிடிக்கும். இல்லை என்றால் நமக்கு வீழ்ச்சி தான். ஒன்று இணைந்தால்தான் இருபத்தி ஆறிலே திமுகவை நம்ம வீழ்த்த முடியும் என்பது என்னுடைய கருத்து.
தொண்டர்கள் அனைவருக்கும் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமைய வேண்டும் என்றால் மூத்த நிர்வாகிகளை அனைவரையும் ஒன்றிணைக்கப்பட வேண்டும். அதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமாக பெரிய வெற்றியை தமிழகம் பெறும்.
மாண்புமிகு puratchithaai chinnamma அவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், நடந்ததை மறப்போம், அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் தமிழகத்தில் புரட்சித் தலைவர் புரட்சித் தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும் என்று சொன்னார்கள். இந்த கருத்தை sengottaiyan அவர்கள் வலியுறுத்துகிறார்கள்.
அண்ணன் sengottaiyan அவர்கள் எடுத்த முடிவு அனைத்து தொண்டர்களின் வரவேற்கத்தக்கது. chinnamma அவர்களையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களையும் அரவணைத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் சட்டமன்றத்தில் நம் ஆட்சியை பிடிப்போம். தீய சக்தி திமுகவை வீழ்த்துவோம். இது மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது.